அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய அத்தனை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பானவர்களே, புதிய வருடம் நம்மை வந்தடைந்து விட்டது. ஆரம்பமாக அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. ஏனென்றால் அவன்தான் நமக்கு வாழ்வை கொடுத்தான். அவன்தான் நம்முடைய வாழ்வில் ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் எல்லா நியமத்துகளையும் நமக்கு கொடுத்தான். சரீர சுகத்தை கொடுத்து நம்மை இயங்க வைத்துக் கொண்டிருக்கின்றான். நம்மை ஒரு பாதுகாப்பான சூழலிலே அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். எத்தனையோ மக்கள் போர் சூழலிலே, பதட்டத்திற்கு மத்தியிலே, மிகவும் கவலைக்கிடமான சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பயத்தோடு இந்த புத்தாண்டை அவர்கள் புதிய வருடத்தை தொடங்கி இருக்கிறார்கள். உதாரணமாக தொண்ணூறு வருட தொண்ணூறு நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீன இஸ்ரேலிய போரை பற்றி நாம் சொல்லலாம். இன்னும் எத்தனையோ மக்கள் பயங்கர நிலநடுக்கத்தால், பூகத்தால், பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டு பயத்தில் உறைந்தவர்களாக, சோக காட்சியுடையவர்களாக இந்த வருடத்தை தொடங்கி இருக்கின்றார்கள். உதாரணமாக ஒன்றாம் தேதி ஏற்பட்ட ஜப்பானில் ஏற்பட்ட அந்த பூகம்பத்தை நாம் சொல்லலாம். ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிற்கு மிகப்பெரிய பூகம்பம் அங்கு நிலவியிருக்கிறது, நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபது பேர் அறுபத்தி இரண்டு பேருக்கு மேலே உயிரை இழந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ மக்கள் வன்முறையிலும் குண்டுவெடிப்பிலும் பூ மிகப்பெரிய சண்டைக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக ஈரானிலே நேற்றைய முந்தைய தினம் மூன்றா மூன்றாம் தேதி நடைபெற்ற இரண்டு இடங்களிலே நிகழ்ந்த அந்த பாம் பிளாஸ்டை சொல்லலாம். இப்படி உலகெங்கிலும் புத்தாண்டை மகிழ்ச்சியோடு கொண்டாடியவர்களும் இருக்கிறார்கள். அதே புத்தாண்டை பயத்திலும் அச்சத்திலும் கவலையிலும் சோகத்திலும் அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஆபத்தான சூழலே வாழ்ந்து வருகின்ற பாதிக்கப்பட்ட அத்துணை மக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. இது போன்ற அசாதாரணமான சூழ்நிலை உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நிகழாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அருமையானவர்களே, எனவே இப்படிப்பட்ட சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை மகிழ்ச்சியான முறையிலே நிம்மதியாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கு நாம் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த சோகமான நிகழ்வுகள் அனைத்தும் நமக்கு சில விஷயங்களை ஆழமாக உணர்த்தி காட்டுகின்றது. அதாவது இந்த உலகத்திலே எதுவும் நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்திலே எப்பொழுதும் எதுவும் வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. இந்த உலகத்திலே இன்பம் எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அதற்கு நிகராக துன்பமும் இருக்கின்றது என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. நன்மையும் தீமையும் நல்லதும் கெட்டதும் இறைவனுடைய வசம் இருந்து வருகிறது, அவன் கையில் ஒரு பிடிமானம் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு புடம்போட்டு காட்டுகின்றன. இந்த உலகத்தை நீங்கள் அனுபவியுங்கள், இந்த உலகத்தை நீங்கள் அனுபவியுங்கள், ஆனால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பதை உங்களுடைய மூளையிலே உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நமக்கு நினைவு நினைவுபடுத்துகின்றது. இந்த உலகத்திலே நீங்கள் வைக்கக்கூடிய ஆசைகளும் இந்த உலகத்தின் மீது நீங்கள் காட்டக்கூடிய அந்த ஆசையை விடவும் அல்லாஹ்வின் மீது இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து அதை நிர்வகித்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் மீது அன்பும் அவன் மீது ஆதரவும் நம்பிக்கையும் நீங்கள் அதிகமாக வைக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அருமையானவர்களே, ஒவ்வொரு வருடமும் புது வருடம் பிறக்கின்ற பொழுது நம்மிலே பலர்கள் பல திட்டங்களையும் பல தீர்மானங்களையும் சிந்தனைகளையும் நாம் எல்லாம் திட்டமிடுவது உண்டு. முஃமின்களாக இருக்கக்கூடிய நான், நீங்களோ நானோ நம்முடைய குறிக்கோளை நாம் சரிது சிறிது சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய குறிக்கோள் இந்த உலக வாழ்க்கையை விட மறுமையினுடைய நிரந்தரமான அந்த வாழ்க்கை, அதிலே வெற்றி அடைவதற்குரிய குறிக்கோளாக நம்முடைய குறிக்கோள் இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நாம் அனைவரும் நம்முடைய உள்ளத்தில் வைத்தவர்களாக இந்த புத்தாண்டை நாம் தொடங்கி நாம் வாழ்க்கையை நகர்த்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் குர்ஆனில் சொல்லுவான், குல் மதாஉ துன்யா கலீல் வல் ஆகிரத்து கைருன் லிமன் இத்தகா வலா துஸலமூன ஃபதீலா. அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த உலக இன்பம் என்பது அற்பமானது, கொஞ்சமானதுதான். ஆனால் பயபக்தி உடையவர்களுக்கு மறுமை இருக்கிறது, மறுமையில் ஏற்படக்கூடிய அந்த இன்பம் இருக்கிறது, அதுதான் அவர்களுக்கு அலாதியானது, அதுதான் அவர்களுக்கு பிரதானமானது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகை விட மறுமை என்கின்ற வாழ்க்கை நிரந்தர உலகம் மிக முக்கியமானது என்பதை நம்முடைய உள்ளத்தை ஆழமாக பதிய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே இந்த உலக வாழ்க்கை நமக்கு மறுமை வாழ்க்கையினுடைய விளைநிலமாக, மறுமை வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்குரிய ஒரு டூலாக இந்த உலகம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். உலக ஆசையில் மூழ்கிவிடக் கூடாது என்றால் வீடு வாசல்களை எல்லாம் துறந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு காட்டிலே சென்று வாழ்வது அல்ல. குடும்பம், வியாபாரம், தொழில் துறைகள், விளையாட்டு இவைகள் அனைத்திலும் ஈடுபடாமல் தங்களுடைய வாழ்க்கையை விலகி இருந்து வாழ்வது அல்ல. செல்வத்தை கண்டு பயந்தோடி செல்வத்தை சேர்க்காமலும் அதை சம்பாதிக்க முயலாமலும் உழைக்காமலும் சோம்பேறித்தனமாக இருப்பது அல்ல. மாறாக இவை அனைத்திலும் ஈடுபட்டு இந்த உலகத்திலே ஒரு பிராக்டிக்கலான ஒரு லைஃபை நாம் நடத்தி அதிலே ஒரு கணத்திலும் இறைவனுடைய சிந்தனையை மறக்கடிக்காமல் நம்முடைய வாழ்க்கையை வாழுகின்ற வாழ்க்கை தான் மறுமையினுடைய வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் மறுமையை மறந்துவிடக் கூடாது, இந்த உலக ஆசையிலே மூழ்கிவிடக் கூடாது என்று நமக்கு சுட்டி காட்டுகின்றார். எப்படி இருக்க வேண்டும் என்றால், பறவைகள் தண்ணீரில் வந்து அமர்வதுண்டு. அந்த பறவைகள் அமர்கின்ற பறவைகள் தன்னுடைய சிறகுகள் அதற்கு நனைவதில்லை. அந்த சிறகுகள் நனையாமல் இருப்பதால் அந்த பறவைகள் நினைத்த நேரத்தில் ஒரு நொடியிலே பறந்துவிட முடிகின்றது. அது சிறகுகள் காய்வது வரை அது காத்திருப்பதில்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையும் அப்படிப்பட்ட வாழ்க்கையாக இந்த உலகத்தில் அமைய வேண்டும். அதே நேரத்திலே இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை, அவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியமத்துகளில் அருட்கொடைகளை நாம் சரியான வழியில் பயன்படுத்துவதும், அவன் காட்டிய வழியில் வாழ்வதும், அவனுக்கு பொருத்தமான வழியிலே நாம் செல்வத்தை சம்பாதித்து அதை நிர்வகிப்பதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த உலகத்திலே நாம் சாதனைகளை படைக்க வேண்டும், பெரிய பெரிய சிகரங்களை தொட வேண்டும்.
நாம் சார்ந்த நாட்டிற்கு நாம் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும். நாம் சார்ந்த சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் நாம் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும், பெருமையை சேர்க்க வேண்டும். பொருளாதாரத்திலும் கல்வியிலும் தொழில் துறைகளிலும் இன்னும் தொழில்நுட்பத்திலும் அத்துணை துறைகளிலும் முஸ்லிம்களாகிய நாம் முன்னுக்கு வர வேண்டும். ஹைரு உம்மத், சிறந்த உம்மத் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற நாம் அந்த சிறந்த உம்மத் என்கின்ற அந்த அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சில முக்கியமான கொள்கைகள் நம்மிடத்தில் அடிப்படையாக இருக்க வேண்டும். ஒன்று, உம்மத்தன் வசத்தா, நடுநிலைமையான ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும். தீவிர போக்கு கொண்டவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையான காரியங்களை செய்வதிலே நாம் போட்டியிட வேண்டும், ஒவ்வொருவரும் போட்டி போட வேண்டும். யன்ஃபஉன் நாஸ், மற்ற மனிதர்களுக்கும் மனித குலத்திற்கும் சமுதாயத்திற்கும் பலனளிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை பின்பற்றி கொள்கைகளை அடிப்படையாக கொண்டோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஹைரு உம்மத் என்கின்ற உம்மத்தை, அந்த சிறப்பை, பட்டயத்தை நாம் நம்முடைய கைகளில் தக்க வைத்துக் கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் இந்த புதிய ஆண்டில் நுழைந்திருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கிவிடாமல் இந்த உலக வாழ்க்கையை மறுமை வாழ்க்கையினுடைய விளைநிலமாக பயன்படுத்தக்கூடிய சிறந்த பேரை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.